சங்கத்தில் கிடந்து பாவேந்தர் செந்நாவில் நடை பழகி மொழி பயின்று மங்களுரை வேங்கடமும் வான்குமரி பேராறும் தங்குமிழி தமிழுலகில் சங்கத்தில் பிறந்தவளே, புது சரித்திரங்கள் கண்டவளே, சிங்க நிகர் திராவிடத்தின் சிறுளுமை குன்றாத செந்தமிழே, மன்றத்தில் நடைபழகிய மா தமிழே, உன் தென்றல் நடையழகை ஏழை என்னாவில் திருத்திவிட வாருமம்மா. எண்ணரும் பத்து பாட்டும் ஏற்றமிகு எட்டு தொகையும் பன்னிரு திருமுறையும் பைந்தமிழ் இலக்கணமும் கண்ணகியின் காவியமும் கம்பனது ஓவியமும் திண்ணிய முப்பாலும் தந்தளித்த முத்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். அன்பரத்தோடு அமர்ந்திருக்கும் அவையோருக்கு என் அடுத்த வணக்கம். என் போன்ற சபையோருக்கு என் அன்பு வணக்கம். வீட்டில் நீ இந்துவாக இரு, வீட்டில் நீ கிறிஸ்தவனாக இரு, வீட்டில் நீ முஸ்லிமாக இரு, ஆனால் நாட்டில் வெளி உலகில் நீ ஒரு மனிதனாக இரு என்று கூறி வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றும் யாம் அறிந்த புலவனிலே வள்ளுவனை போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லையே என்ற மகாகவி பாரதியின் புகழாரத்திற்குரிய வள்ளுவனை துணை கொண்டு அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அப்துல் கலாம் என்ற முதுமொழியை விடுத்து அன்புக்கு அவ்வை பிராட்டி, அறிவுக்கு ஐயன் வள்ளுவன் என்ற பழைய மொழியிலேயே எடுத்துரைக்கின்றேன் நான். அறம் செய்ய விரும்பு, அறம் செய் என்று கட்டளையிடாமல் அறம் செய்ய விரும்பு என்றாரே நம் அவ்வை பிராட்டி. அன்பு என்றால் வெறும் நட்பு மட்டுமல்லாமல் அனைவரையும் நேசிக்கும் ஒரு பரந்த உணர்வாகும். அன்பு என்றால் இன்பம் என்றும் விருப்பம் என்றும் பொருள் உண்டு. அப்படித்தானே? அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல்லை என்று ஐயன் வள்ளுவனும் குறிப்பிட்டிருக்கிறார். அன்போடு இருந்தால்தான் அறமும் சேரும் என்று சொல்வார்கள். அறம் என்றால் அறு என்ற வினாச்சொல்லின் உருவாக்கமே அது. அதாவது அறுத்து சொல், விரிவை உண்டாக்கு, உருவாக்கு, துண்டி, வேறுபடுத்து, இப்படியாக அர்த்தங்கள் ஆயிரம் பொழிந்ததே அறம். பிறவிதோறும் மனிதனை பற்றிக் கொண்டே வரும் தீவினையை அறுத்தறிவதே அறமாக சொல்லப்படுகிறது. அறத்தின் நிலை மூன்று வகைப்படும். தனி மனித அறம், கோரறம், சமூக அறம். தனி மனித அறம் கடையேழு வள்ளல்கள் என்ற ஏழு பேர் உண்டு. ஆனால் பாரியையும் பேகனையுமே முன்னிறுத்தி கூறுவதன் காரணம் என்னவோ, ஓரறிவு படைத்த கொடிக்கும் ஐந்தறிவு படைத்த பறவைக்கும் தன் அன்பை கொடுத்ததே அறமாக சொல்லப்பட்டது. அவள் இடிக்கும் உரலில் கூட இரும்பை அகற்றி விடுங்கள், அவள் காயப்படக்கூடாது என்று சொல்லுவதே அறமாக சொல்லப்பட்டது. கொடுங்கோல் ஆட்சி புரிந்த ஒரு அரசன் இருந்தாராம். அவரின் கொடுங்கோல் ஆட்சி பிடிக்காத ராணி மக்களாட்சி வேண்டும் என்று சொன்னாலாம். உடனே தந்திரமான ராஜா, நான் நாட்டை விட்டுவிட வேண்டும் என்றால் நீ ஊர் முன்பு நிர்வாணமாக வர வேண்டும் என்று சொன்னாராம். தன் ஊரின் நலம் கருதி தன்னை நிர்வாணப்படுத்தி நின்றாளாம் ராணி. மக்கள் அனைவரும் தன் இமைகளை மூடி அவளுக்கு ஆடையை பூட்டினார்கள் என்று சொன்னார் இதுவல்லவோ தனி மனித அறம். மனதுக்கண் மாசிலனாதல் அனைத்தறம் ஆகுல நீர பிற என்று ஐயன் வள்ளுவனும் குறிப்பிட்டிருக்கிறார். போரறம். போரறம் என்பது பார்ப்பனர், பெண்கள், குழந்தைகள், புறமுதுகிட்டோர், பிணியாளர், மக்களை பெறாதோர். மக்களை பெறாதோர் என்ற வரியிலேயே போரறம் புரிகிறது அல்லவா? முதல் நாள் போரில் தன் தந்தையை இழந்த பெண் இரண்டாம் நாள் போரில் தன் கணவனை இழக்கிறார். மூன்றாம் நாள் போரில் தன் மகனையும் இழக்கிறார். அப்பெண் இழந்தது தன் மகனின் அன்பு என்று சொல்லி அழுது புலம்பாமல் போர்க்களத்தில் தன் மகனை பார்க்க சென்ற போது நெஞ்சில் பட்ட அம்பை ஆறத் தழுவி அரவணைத்து இதுவல்லவோ போரறம் என்று சொன்னாளாம். போர்க்களம் செல்கிறான் மகன், போர்க்களம் ஆகிறது அவளின் மனம் என்பதில் போரறம் புரிகிறது அல்லவா? சமூக அறம். சமூக அறம் என்பது மகாபாரதத்தில் உத்தவன் என்ற ஒரு கதாபாத்திரம் உண்டு. கிருஷ்ணனுக்கு அனைத்து உதவிகளையும் செய்தவன். போர் முடிந்து கிருஷ்ணன் நிம்மதியாக உறங்கியிருக்க அவரின் காலை பிடித்தபடி இருக்கிறான் உத்தவன். கிருஷ்ணனோ, உத்தவா, உனக்கு நான் ஒன்றுமே செய்யவில்லையே, எதையாவது கேள் என்று கேட்கிறான். அதற்கு உத்தவன் கூறுகிறான், எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஆனால் நீங்கள் நினைத்திருந்தால் இந்த சூதை நிறுத்தியிருக்கலாம் அல்லவா என்று கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணன் கூறியதே சமூக அறம். துரியோதனனுக்கு சூதாட தெரியும், ஆனாலும் தன் மாமன் சகுனியை விட்டு ஆடச் சொன்னான். ஆனால் தர்மனுக்கோ சூதாட தெரியாது. ஆனாலும் தன் மா-, நான் சூதாடுவது என் மாமன் கிருஷ்ணனுக்கு தெரியக்கூடாது என்று கடவுளிடம் வேண்டினானான். அவன் அப்படி வேண்டாமல் இருந்திருந்தால் இங்கு சூதே நடைபெற்றிருக்காது. அவனும் என் மாமன் கிருஷ்ணன் சூதாடுவான் என்று சொல்லி இருந்தால் தர்மத்தின் வாழ்வுகளை சூது கவ்வும், தர்மமே இறுதியில் வெல்லும் என்ற சமூக அறம் இதில் தலையாயிருக்கும். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்று வள்ளுவனும் குறிப்பிட்டிருக்கிறார். அகிலத்தில் சிறந்தது அன்பாகும், அனைத்திற்கும் அடிப்படை அதுவாகும். முகில் தரும் மழையும் அன்பாகும், பிடித்தவர் துன்பத்தை காண்கையிலேயே பொங்கிடும் கண்ணீரும் அன்பாகும். அன்பை பிறருக்கு நீ வழங்கு, அனைத்தும் அடைந்து நீ உயர்வாய். துன்பம் தருகின்ற செயல் செய்தால் துணையானதெல்லாம் இழந்திடுவாய். உயிருக்கு துணையாய் அன்பையே உயர்வுக்கு என்றும் பயன்படுத்தி வைரமாய் வாழ்வில் மின்னிடுவாய். வரம் தரும் அறம் செய்து வாழ்ந்திடுவார். செய்தவம் செய்தவம் தவம் செய்த நெஞ்சே எய்திடுவாய். இறுதியில் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவனின் துணையிலேயே என் உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.